நேற்று மாலை ஐந்து முப்பது மணியளவில் வடமராட்சி கிழக்கு கேவில் பகுதியில் இலங்கை தமிழரசு கட்சியின் ஏற்பாட்டில் தமிழின படுகொலையில் கொல்லப்பட்ட உறவுகளின் நினைவான முள்ளிவாய்க்கால் தமிழின படுகொலை நினைவேந்தல் அஞ்சலி நிகழ்வும் முள்ளிவாய்க்கால் நினைவு கஞ்சியும் வழங்கி வைக்கப்பட்டது. குறித்த அஞ்சலி நிகழ்வில் வடமராட்சி கிழக்கு கேவில் இளைஞர்கள், பொதுமக்கள், தமிழ் தேசிய உணர்வாளர்கள், இலங்கை தமிழரசு கட்சியின் அரசியல் பிரமுகர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
முழங்கு கடலாய் நீ கொதித்தாய், முப்பது நாட்டை நீ எதிர்த்தாய். உயிரின் மூச்சு நீ அம்மா, ஒப்பில்லாத முள்ளிவாய்க்கால் மண்ணே நீ எங்கள் தாயம்மா. வீரம் நீ நிலை நாட்டினாய், நீ நிலை நாட்டினாய், விடுதலை கடல் ஊட்டினாய். வீரம் நீ நிலை நாட்டினாய், விடுதலை கடல் ஊட்டினாய். முள்ளிவாய்க்கால் மண்ணே வணக்கம், மூச்சுள்ள தமிழ் வீரர் மண்ணே வணக்கம்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.